அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த காலையிலே உங்களை பார்ப்பது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு காலையிலே வேதத்திலிருந்து வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். சங்கீதம் முப்பத்தி ஏழாம் சங்கீதம் முப்பத்தி ஒன்னாவது வசனம். அவன் தேவன் அருளிய வேதம் அவன் இருதயத்தில் இருக்கின்றது, அவன் நடைகள் ஒன்றும் பிசகுவதில்லை. என்ன அற்புதமான ஒரு ஆசீர்வாதமான வார்த்தை. நம்முடைய நடைகள் ஒன்றும் பிசகாமல் இருக்க வேண்டும் என்றால் ஆண்டவர் அருளிய வேதம் இருதயத்தில் இருக்க வேண்டும். நம்முடைய இருதயத்தில் கடவுளுடைய வேதம் இருக்கும் பொழுதுதான் நடைகள் ஒன்றும் பிசகாமல் இருக்கும். யோசுவா என்ற மனிதனிடத்தில் ஆண்டவர் சொன்னார், யோசுவா ஒன்று எட்டில், இந்த வேத வசனம் உன் இருதயத்தில் இருக்கட்டும், இரவும் பகலும் அதை தியானம் செய், அப்பொழுது உன் வழி வாய்க்கும், புத்திமானாய் நடப்பாய் என்றார். உன் நடைகள் பிசகாமல் இருக்க, ஆசீர்வாதமாயிருக்க இந்த வேத வசனத்தை தினமும் வாசியுங்கள். உன் இதயத்தில் இருக்கட்டும், ஆண்டவர் உங்களை ஆசீர்வாதமாய் வைப்பார். சங்கீதம் ஒன்னாம் சங்கீதம் ரெண்டு மூன்று வசனத்தில் வாசிக்கிறோம். கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் பிரியமாயிருந்து உடைய வேதத்தில் நடக்கிற மனிதன் பாக்கியவான். அவன் நீர்க்கால் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தைப் போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்க, உன் நடைகளெல்லாம் பிசகாமல் இருக்க கடவுளுடைய வசனம், தேவன் அருளிய வசனம் உன் இருதயத்தில் இருக்கட்டும். தினமும் அதை வாசியுங்கள், உன் மனதிலே வையுங்கள், அதன்படி செய்யுங்கள். உங்களை கட்டாயம் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ஒரு சிறு ஜெபம் செய்யட்டும். அன்பின் ஆண்டவரே, வார்த்தைகளை கேட்கிற பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணுகிறேன். உன் நடைகள் பிசகாமல் இருக்கட்டும், அவருடைய காரியங்களெல்லாம் வாய்க்கட்டும் அப்பா. நீர் அருளிய வேதத்தை ஒவ்வொரு நாளும் வாசித்து மனதிலே வைத்து அதன்படி நடக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.